கீழே இருக்கும் அதற்கு அருகாமையில் இருக்கிற கிளிக் செய்து கொள்ளுங்கள் அப்போது நாங்கள் பதிவு செய்யக்கூடிய அனைத்து பயான்களையும் உடனுக்குடன் கருவுற்ற பிறகு ஒரு பெண் குழந்தை வளர்ச்சி குறைவு காரணமாக கருவை கலைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க இஜாவ் அப்படின்னு சொல்லுவார்கள் அதாவது இந்த கருக்கலைப்பு பெரிய தலைப்பு இது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணி சொல்கிறேன் நாலு மாதம் சிலர் சிலருடைய ஆய்வு என்ன சொல்வது என்றால் நாலு மாதத்தில் தான் உயிர் என்ன செய்யுது கிடைக்குது அதனால் நாலு மாதத்திற்கு உள்ளே களைத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருந்தால் என்ன செய்யலாம் கலைத்து விடலாம்ட்டு சிலர் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க அதாவது நாலு மாதத்தில் தான் உயிர் என்ன செய்கிறது உதப்படுது அதுக்கு முன்னால் அது ஒரு இயக்க உயிர் மட்டும்தான் அதில் என்ன செய்யும் இருக்கும் அதாவது அசைவு இயக்க அசைவு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி எதுவும் என்ன செய்யாது அதில் இரிக்காது அதனால் ஒரு பாதிப்பு கன்ஃபோம் இது வந்து கருசிதைவு கலைச்சிதான் ஆகணும் உயிர் காப்பத்தை என்ன கலைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் இது ஒரு மிக தவறான ஒரு கருத்து ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நாலு மாதம் என்பதில் எல்லாரும் உடன்பாடு இல்லை எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் உடன்பாடு இல்லை நாற்பத்தி ரெண்டு நாள் என்று சகை முஸ்லீமில் தெளிவாக சில அறிவிப்புகள் என்ன செய்து வருது ஏனென்றால் அது போன்று நாற்பது நாளில் அது போன்று நாற்பது நாளில் அது போன்று நாற்பது நாளில் அது போன்று நாற்பது நாள் தான் ஹதீஸில் வருது மற்ற ஹதீஸ்ல எப்படி வருது இந்திரிய துளியாக நாற்பது நாள் இருக்கும் அது போன்ற நாற்பது நாளிலே என்ன செய்யும் அது வந்து லீச் வடிவில் அட்டை வடிவில் இருக்கும் அது போன்ற நாற்பது நாளிலே அது இரத்த கட்டியாக இருக்கும் அது போன்ற நாற்பது நாளிலே அது இப்படி தான் என்ன முதுகாவாக இருக்கும் சதை பிண்டமாக இப்படி வருது இந்த அது போன்ற நாற்பது நாள் என்றது அந்த நாற்பது நாளுக்குள்ளையா அல்லது இன்னொரு நாற்பது இன்னொரு நாற்பது இன்னொரு நாற்பது என்று சொல்றதா வருமா இல்லையா ஒரு கேள்வி ஒன்று என்ன செய்யும் வரும் என்று பார்த்தா மிக தெளிவான அறிவிப்பு இம்ரான் இபின் ஹுசைன் ரவி அல்லாஹுன்னு நினைக்கிறேன் சஹி முஸ்லீமர் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு நாள்னு வருது அதில் நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த அத்தனை செய்தியுமே வருது இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளேயே இந்திரிய துளி போய் அது வந்து அட்டை வடிவமாகி அது வந்து கருக்கட்டி அது என்ன சதை விடும் அப்படின்னு வருது நாற்பத்தி ரெண்டு நாள் இன்றைக்கு எம்பியோலஜியில் கருவியலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு நாள் அத்தனை நடக்குது இன்றைக்குள்ளே நீங்கள் ஒரு மாதத்தில் ஒன்னரை மாசத்துல போனீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறவங்க விற்கிறாங்க இல்லையா அப்போ எல்லாம் நடந்துருது நமக்கு சந்தேகம் நம்ம நம்ம விஞ்ஞான சந்தேகம் நமக்கு நம்ம விஞ்ஞானத்துல தூரம் தானே நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருமெண்டா அது அவ்வளோ பெருசாக இல்லை வயிறு அவ்வளோ பெருசாக இருக்காதாது அப்படின்னு சொல்லி அப்படி இல்லை அது விஞ்ஞான ரீதியாக இவ்வளோ பக்கமாக இவ்வளோ அளவாக இருந்தாலும் சரி அதுக்குரிய வேளாங்க அங்கே நடந்தது அது போல கரு வளர்ச்சி தான் அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் என்ன கரு வளர்ந்து கொண்டு போகிறது அங்கே நடக்கும் கருவுடைய வளர்ச்சி நல்லா இருக்கான்னு தான் அவங்க பார்ப்பாங்க பிள்ளைங்கிட்டா அந்த கருவுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது ஆரோக்கியமாக இருக்குதா அதுதான் பார்ப்பாங்களே தவிர அதுக்கு முன்னால் இதெல்லாமே என்ன செஞ்சிருது ஐ மீன் எனவே உயிர் ஊதப்படுதல் என்பது இந்த ஹதீஸை வச்சு பார்க்குற நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு என்ன செய்யும் உயிர் ஊதப்படும் என்று புரிந்து கொள்கின்ற அமைப்பில் இருக்குது அவை எப்படி நம்ம நாலு மாதம் பண்ண முடிவு எடுக்கிறது ஸோ எனவே நாலு மாதம் என்ற கருத்து இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு நாள் என்ற கருத்து மிகவும் வலுவானது மிகவும் வலுவானது விஞ்ஞானத்தால் மட்டுமல்ல ஹதீஸ் ரீதியாகவும் மிகவும் என்ன வலுவான ஒரு செய்தி அது சஹி முஸ்லீமில் நீங்கள் பார்க்கலாம் இந்த செய்தியை அப்போ அந்த ஹதீஸுக்கு இது முரணும் ஏன் அது போன்ற நாற்பது நாளில் அது போன்ற ஃபீ மிஸ் லிதா அலிக் ஃபீ மிஸ் வரும் அது போன்ற நாற்பது சில அறிஞர்கள் வந்து அது நாற்பது நாள் நாளும் அப்படி விளங்கிக்கிறாங்க உண்மைதான் ஆனால் அதை விட இந்த விளக்கம் பொருத்தமான இமாம் இபுர் ரஜிபல் ஹம்பலி ரஹமஹுல்லா அவர்கள் இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் என்ன செய்கிறாங்க ஆதரித்த அமைப்பிலான சில விஷயங்களை என்ன செய்கிறார்கள் பேசுகிறார்கள் அந்த கருத்தில் இல்லாது விட்டாலும் எனவே கருக்கலைப்பு நடத்துறதாக இருந்தா இப்ப எப்போ சொல்லணும் அப்படியே சொல்றதா இருந்தா நாற்பத்தி ரெண்டு நாளைக்குள் அதாவது ஒரு மாசம் பத்து பன்னெண்டு நாளைக்குள்ள என்ன செய்யணும் சொல்ல வேண்டியிருக்குது அப்படியா இல்ல இப்ப இந்த ஒரு இதுக்குள்ள நம்ம வந்து விடுகிறோம் அடுத்த கேள்வி என்ன என்று சொன்னால் அடுத்த கேள்வி என்ன என்று சொன்னால் இப்ப இதுல வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில வைத்தியர் வந்து இப்படி கரு என்ன இது வந்து பிரச்சனை ஆகி தாய்க்கு பாதிப்பு பிள்ளைக்கு பாதிப்பு ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க இந்த பாதிப்பின் காரணமாக கலைக்கலாமா என்றதுல ஒரு பொதுவான ஒரு நடைபெற ஒரு முஸ்லிம் வைத்தியர்கள் இரண்டு பேர் அந்த கரைக்கிறதா இரண்டாவது பொதுவாக ஒரு துறையில் என்ன சொல்வார்கள் என்றால் இரண்டு முஸ்லிம் வைத்தியர்கள் நம்பகமான இரண்டு முஸ்லிம் வைத்தியர்கள் சாட்சி நம்பகமான இரண்டு எப்பையும் துறை தேர்ச்சி மிக முக்கியம் துறை தேர்ச்சி உண்ட கூடாது கூடும் அப்படின்னு துறை தேர்ச்சி முக்கியம் தான் நிறைய பேருக்கு இந்த மனுஷன் வந்தான்னு சொல்லி அதனால் நம்ம அதில் கவனமாகவும் இருக்கணும் அவர் அதை என்ன செய்யணும் என்றால் துறை தேர்ச்சி என்றது மிக முக்கியம் அப்போ இரண்டு முஸ்லீம் வைத்தியர்கள் இந்த கருவு என்னது கலைக்கப்பட வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்கு அப்படின்ற சாட்சி சொன்னால் சப்ஜெக்ட் உண்மை நாங்கள் நம்பலாம் அதை சப்ஜெக்ட் உண்மையு என்ன செய்யலாம் நம்பலாம் ஒரு ஸ்கேனிங்ல முடிவு இந்த உண்மையை நம்பலாம் மூணாவது கட்டம் என்ன கலைக்கலாமா இல்லையா என்பதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஆலம் கலைக்கலாம்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹு ஆலம் நம்ம பார்த்த அளவில் தேடின அளவில் கலைப்பது கூடாது எப்ப அதை கலைக்கலாம் என்ற இடத்துக்கு வரலாம் என்றால் இந்த தாயுடைய உயிர் நிச்சயமாக போகும் என்றால் மட்டும் என்ன செய்யலாம் என்ற ஒரு முடிவுக்கு நம்ம என்ன செய்யலாம் வரலாம் இந்த காலப்பகுதிக்குள்ள இந்த காலப்பகுதி இந்த அதாவது கரு நாற்பத்தி ரெண்டு என்ற அந்த காலப்பகுதிக்குள்ள நம்ம அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு இருந்தால் தாயுடைய உயிர் இல்லை குழந்தையில கால் போயிடும் மூளை வந்து என்ன செய்யும் வேற மாதிரி வார மாதிரி தான் இகிக்கிது அடுத்தது என்ன ஹார்ட்ல வந்து ஒரு ஹோல் ஒன்று என்னது அது வந்து எதுவுமே என்ன எந்த சர்ஜரி பண்ணியும் சரி வராது சரிப்படுத்த முடியாது இந்த மாதிரி சொல்வதற்காக கலைக்க கூடாது இந்த மாதிரி சொல்வதற்காக கலைக்க கூடாது காரணம் நிஜ வாழ்க்கையில் உண்மையாக பலர் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள் ஒரு சகோதரர் என்னிட பேசுன்னு சொல்றாரு இந்த தான் கலைங்க கலைங்கன்னு இருக்கிற எல்லா வைத்தியர்களும் சொன்னாங்க அந்த பிள்ளைக போற என்ன மூன்று நான்கு வயது அந்த தந்தை அந்த தாய் போராடுற இல்லை கலைச்சிருங்க இவ்வளோ வைத்தியர்கள் சொல்கிறான் கலைச்சிருங்க அந்த தந்தை சொல்கிறாரு என் முழு சொத்தை நான் இழக்கிறேன் இந்த குழந்தை அப்படி பிறந்தால் இந்த முழு சொத்தை நான் இழக்கிறேன் இந்த குழந்தைக்காக நான் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் நான் பாடுபடுறேன் நான் ஒரு நாளும் கலைக்க மாட்டேன் இன்றைக்கு ஆரோக்கியமாக குரானையும் சுண்ணாவையும் படிக்கக்கூடிய நல்ல குழந்தையாக இந்த பூமியில் அந்த குழந்தை இருக்குது நவீன வைத்தியம்தான் நவீன வைத்தியம் தான் அதை நம்ம மறுக்கலை நவீன வைத்தியம் பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுது ஆனால் அவங்க மனிதர்கள் அவர்களான மனிதர்கள் தவறு விடலாம் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ற நேரத்தில் அதில் போய் எக்ஸ்பெரிமெண்ட் ஆபத்தா இல்லையான்னு பாப்போம் அந்த விஷயத்துல மட்டும் உயிருக்கு ஆபத்து அப்படின்றது உறுதியாக தெரிந்தால் இந்த காலப்பகுதிக்குள்ளே என்ன செய்யலாம் நம்ம அப்படி செய்யலாம் அதுக்கு தாண்டி நம்ம இல்லாத செய்ய வேண்டிய விஷயம் எப்பயுமே உயிருக்கு ஆபத்து தான் பிரசவம் அதுக்கு பின்னால் பின்ன பிரசவம் தாயா தான் இருக்கும் அதானே ஒரு போராட்டம் தானே அது இதுக்கு முன்னால் இந்த மாதிரி கட்டத்தில் மட்டும் செய்யலாம் இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யாமல் இருப்பது தான் மிகவும் சிறந்தது அல்லாஹுவானு